வணக்கம். மீண்டும் மற்றொரு இன்றைய பதிவு நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். தமிழ் மக்கள் மீதான இன வன்முறைகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு சொல்ல வேண்டிய செய்தியை நாங்கள் சரியான விதத்தில் சொல்வோம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். கிளிநொச்சியில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் மேற்கொண்ட விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை நாடாளுமன்றத்தினால் பதவியில் இருந்த தேசபந்து தென்னக்கோனை பதவி விலகுகின்ற பரிந்துரை செய்யும் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதிகாரிகளை பதவியிலிருந்து விலக்குகின்ற சட்டம் முதன் முதலில் பாவிக்கப்பட்டிருக்கின்றது. இது பதினேழாவது அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர், அதாவது அரசியலமைப்பு பேரவை உருவாக்கப்பட்டதன் பின்பு அந்த அரசியலமைப்பு பேரவையினால் பதவியில் அமர்த்தப்படும் இரண்டு அதிகாரிகளான சட்டமா அதிபர், காவல்துறை மா அதிபர் இவர்களை பதவியிலிருந்து நீக்குவதற்கான வழிமுறை ஒன்று இந்த சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இருபது வருடங்களுக்கு மேலாக இயங்காமல் இருந்த இந்த சட்டம் முதன்முறையாக நடைமுறைக்கு வந்துள்ளது. ஆகவே இது ஒரு முக்கியமான விடயம். சுயாதீனமான இந்த பதவிகளுக்கு நியமிக்கப்படுபவர்கள் வேறு விதமாக பதவி நீக்கப்பட முடியாது. இந்த பிரேரணை நாடாளுமன்றத்தில் விவாதித்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது ஒருவரும் எதிர்த்து வாக்களிக்கவில்லை. அரசாங்கம் எதிர்க்கட்சி என்ற பிரிவினை இல்லாமல் வாக்களிக்கப்பட்டுள்ளது என்பது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த விடயமாகும். குறிப்பாக சிராணி பண்டாரநாயக்கவை பதவி நீக்கும் போது நாடாளுமன்றம் இரண்டாக பிரிந்தது. அந்த பதவி நீக்க பிரேரணையானது தவறான முறையில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. ஆட்சி மாற்றத்தின் பின் தவறான பிரேரணை என்ற அடிப்படையில் அவர் மீளவும் பதவியில் அமர்த்தப்பட்டார். இம்முறை சுயாதீன பதவியில் உள்ள ஒருவர் எதேச்சகரமாக பதவி நீக்கப்படாமல் விசாரணை குழு அறிக்கையினை வைத்து அதனை நாடாளுமன்றத்தில் விவாதித்து மிக பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் சிவனேசதுரை சந்திரகாந்தனுடன் இருக்கும் முன்னாள் போராளிகள் மனவேதனையுடன் இருப்பதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கின்றார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றில் நடைபெற்ற விவாத நிகழ்ச்சியில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் பிள்ளையானின் ஆட்கள் கடத்தப்பட்டு தாக்கப்பட்டு பல சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவை ஊடகங்களில் வெளிவருவதில்லை. விடுதலை புலிகள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடைய குழுக்கள் கிழக்கில் கடத்தல் துன்புறுத்தல்களில் ஈடுபடுகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகளுக்கு காவல்துறையினர் கை வைப்பதில்லை, புலனாய்வு பிரிவினரும் இது தொடர்பில் தேடுவதில்லை. இந்த பின்னணியில் இராணுவ புலனாய்வு துறையினருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகின்றது. அதன்படி இராணுவ புலனாய்வு துறைக்கு அறுபது வீதம் பணியாட்கள் பற்றாக்குறை காணப்படுகின்றது. அதனால் யாரும் புதிதாக சேர்வதில்லை. இவ்வாறான செயற்பாடுகள் தமிழ் புலம்பெயர்ந்தோரின் வேண்டுகோளின் பேரில் நடத்தப்படுகின்றது. அவர்கள் இதற்கு பணம் வழங்குகின்றார்கள் என்றும் அவர் கூறியிருந்தார். இவையொருபுறம் இருக்க, நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டுக் கொண்டு சட்டவிரோதமாக சம்பாதித்த ரூபா பதினைந்து மில்லியன் பணத்தை என்ஆர் கன்சல்டிங் என்ற நிறுவனத்தில் முதலீடு செய்ததாக நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட பிரதிவாதிகள் குழுவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த முறைப்பாடு இன்றைய தினம் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதன்போது நாமல் ராஜபக்சவும் சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்தார்கள். இந்த விசாரணை தொடர்பான சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் இன்னும் பெறப்படவில்லை என்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருக்கின்றார்கள். அதன்படி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முறைப்பாட்டை மீண்டும் விசாரணைக்கு அழைக்க உத்தரவிட்ட நீதவான் சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் தொடர்பாக நினைவூட்டல்களை அனுப்பவும் உத்தரவிட்டார். முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நாமல் ராஜபக்ச மற்றும் நான்கு பிரதிவாதிகளுக்கு எதிராக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த முறைப்பாடு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. தொடர்ச்சியாக பாடசாலைகள் தொடர்பாக பெறப்படும் குற்றச்சாட்டுகள் துல்லியமாகவும் திறமையாகவும் விசாரிக்க உடன் நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்றத்தின் குழு அறை இலக்கம் ஒன்றில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் எழுப்பப்படும் பிரச்சினைகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் புலனாய்வு பிரிவுக்கு தேவையான அதிகாரிகளின் வெற்றிடங்களை நிரப்பி அதனை வலுப்படுத்துமாறும் தற்போதுள்ள விசாரணைகளை விரைவுபடுத்துமாறும் பிரதமர் அறிவுறுத்தியிருக்கின்றார். இதேவேளை இந்த ஆண்டின் இரண்டாம் தவணை இன்றுடன் நிறைவடைவதாக கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. அதன்படி மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் இந்த மாதம் பதினெட்டாம் திகதி திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்படும் என்றும் அமைச்சு குறிப்பிட்டிருக்கின்றது. இவ்வாறு ஆரம்பிக்கப்படும் மூன்றாம் தவணையின் கல்வி நடவடிக்கைகள் அக்டோபர் மாதம் பதினேழாம் திகதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழாம் திகதி முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் திகதி வரை, அதாவது பத்தொன்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை வரை நடைபெறும். இவையொருபுறம் இருக்க, இலங்கை மீது அமெரிக்கா விதித்த இருபது சதவீத வரி இன்று முதல் நடைமுறைக்கு வரும் என்று நிதி அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி இலங்கை மீது அமெரிக்கா நாற்பத்து நான்கு சதவீத வரியை அறிவித்தது. அதனையடுத்து வரிகளை குறைக்க அமெரிக்க வர்த்தக பிரதிநிதியுடன் அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தியது. அதற்கமைய வரி விகித முப்பது சதவீதமாக குறைக்க முடிந்தது. மீண்டும் வரி விகிதத்தை குறைக்க அரசாங்கம் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியது. இதன் காரணமாக இலங்கை மீது விதித்த வரி விகிதம் இருபது சதவீதமாக அமெரிக்க ஜனாதிபதியால் குறைக்கப்பட்டது. இந்த நிலையில் அமெரிக்க வரிகளை எதிர்கொள்ளும் வகையில் ஐரோப்பா, ஆசியா மற்றும் பிற சர்வதேச சந்தைகளில் ஏற்றுமதி சந்தையை பன்முகப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அடையாளம் கண்டுள்ளதாக ஏற்றுமதி அதிகார சபை தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்க வரிகளின் தாக்கத்தை சமாளிக்க ஏற்றுமதி துறை பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அதிகார சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்தும் இருக்கின்றார். ஆகவே நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.